So hey hello guys, welcome back to ennadapanravlogs. So நம்ம இன்றைக்கி என்ன vlogனா, இன்றைக்கி வந்து நம்ம ஒன் டேஸு மாட்டுக்காரர், நம்ம ஒன் டேஸு ஒரு மாடை பார்த்துக்கிட்டா எப்படி இருக்கும், ஏன்னா மாடை மாடு கூட இருந்து நம்ம ஒரு பசு மாட்டை பார்த்துக்கிட்டா எப்படி இருக்கும், காலையில் பால் கறக்கறதுலேருந்து நைட்டு நம்ம மாட்டு தொழுவத்தில் கிட்ட வரைக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லி தான் நம்ம தெரிஞ்ச அண்ணன்கிட்ட பேசி அவங்கள்ட்ட பெர்மிஷன் கேட்டு இன்றைக்கி vlog எடுக்க வந்திருக்கோம். ஸோ இப்போ இன்னைக்கு விடிய காலையில் இப்போ மூணு மூணு மூன்றரை மூணே கால் ஆகுது. ஏன்னா மூணே கால் போல் தான் அந்த மாட்டுக்கு வந்து பால் கறப்பாங்க. அஞ்சு மணிக்கு பால் கொடுக்கறதுனால விடிய காலையில் பால் கறப்பாங்க. ஸோ அதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ நீங்களும் பாருங்கள் நம்ம கூட சேர்ந்து இந்த vlog எப்படி இருக்குன்னு, சரிங்களா? வாங்க. சரி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு வெள்ளை மாடு அதை வந்து அந்த அண்ணன் எடுத்துகிட்டு வராங்க. அதை எடுத்து கெட்டி பக்கத்தில் நம்ம கெட்டி அதை ஃபஸ்ட்டு பால் கறக்க போகிறாங்க. மேக்ஸிமம் ரெண்டு மாட்டில் கறப்பாங்க தானே?
ம்
ஆமாம், கொஞ்சம் கம்மியாக தான் கறப்பாங்க போல். ஏன்னா கண்ணுக்குட்டி இருக்கிறதுனால கண்ணுக்குட்டிக்கு வேணால, அதனால கம்மியாக தான் கறப்பாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு பெரிய மாடு இருக்குது, ரெண்டு குட்டி பா கண்ணுக்குட்டி இருக்குது, சரிங்களா? சரி வாங்க பார்ப்போம். ஸோ இது வந்து நம்ம கொஞ்சம் வந்து தள்ளி நிற்கணும். ஏன்னா புது ஆட்களை பார்த்தா மாடு கொஞ்சம் பயப்படுறதுனால நம்ம வந்து கொஞ்சம் தள்ளி நிற்போம், சரியா? இங்கே ஃபேஸில் இல்லை, எல்லாம் கிளாராக தெரியும்.
You are right.
So அதான் நம்ம வந்து இப்போ எடுத்துகிட்டு இருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க ஐயா. ஏன்னா மூ உங்களுக்காக மூன்றரைக்கெல்லாம் வந்து கிளிப் எடுக்கிறோம். மறக்காதீங்க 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 மறக்காதீங்க. கோழி இப்போ இருந்தால் நாங்கள் போய் தூங்கணும். ஸோ எப்போவுமே எங்களை மறக்காதீங்க.
எப்போதுமே எப்போதும்
எப்போவுமே எப்போவுமே உங்களுக்காக நான் உங்களுக்காகவே நாங்கள் நாங் நாங்களே உங்களுக்காக. ஒரு வா ஒரு ஒரு வாய் கறக்கிறதுக்கு ரொம்ப நேரம் தான் எடுக்குது. நான் பிஸ்க் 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 பண்ணி எடுக்கிறது, பிஸ்க் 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 பண்ணி எடுக்கிறது. ஸோ இது வந்து மேக்ஸிமம் இது ஒரு ஒரு மாட்டிலேருந்து ஒரு அஞ்சு லிட்டர் வரும். அந்த மாட்டிலேருந்து ஒரு அஞ்சு லிட்டர் வந்திருக்குமா?
ம் அது ஆறு லிட்டர் இருக்கும்.
சரி அஞ்சு நாலு அப்படின்னு போட்டு ஆ ஆ அப்படி வரும். ஸோ அதான் போய் அவரோட வேலையை பார்ப்பார். ஸோ நம்ம ஸோ நம்ம இன்றைக்கி இப்போதைக்கு இந்த நம்ம செக்ஷனை முடிச்சுட்டு அடுத்து அவர் வந்து ஒரு காலைல விடிஞ்சது போது ஒரு ஏழு ஏழு மணி போல் மாட்டு கொஞ்சம் கெட்ட போவார். ஸோ நம்ம அந்த டைமில் பார்ப்போம், சரிங்களா? சரி வாங்க, நான் ஒவ்வொரு மாடை இன்றைக்கி தொட்டு காமிக்கிறேன். அதை தலையை தடவி கொடுத்து
இன்னைக்கு இவன் பறக்கிறதையும் காமிக்கிறேன்.
ஃபஸ்ட்டு வந்து இறை கொடுத்து அதை நான் இன்றைக்கி மயக்க போகிறேன். ஸோ பார்ப்போம் அதுங்க வந்து என்ன ஏதாவது இடிக்குதா இல்லையா என்ன பண்ணுதான்னு தெரியல. சரி வாங்க பார்ப்போம்.
சரி, மைனா இங்கே, மைனா அங்கே இருக்காவா?
திரு திரு குட்டி மாடல பய ரொம்ப பயந்துட போகுது.
மைனா வா.
இப்பவே அது நீ போயிரு.
ஓஹோ,
கிறுக்கு மெண்டல் பயலுலா.
இல்லை, நம்ம அங்கேருந்து கொஞ்சம் கூட்டிகிட்டு வந்த மாடுங்கள் இதான். அந்த அண்ணா தான் பெரிய மாடை கூட்டிகிட்டு வந்தாங்க. ஸோ நம்ம வந்து கூட உள்ள சாதுவான மாடெல்லாம் ஒன்றா கூட்டிகிட்டு வந்தாலே வரிசையாக பின்னாடி வரும்.
அது நம்ம கூட்டிகிட்டு வந்தோம், அது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு.
அது அந்த ஃபஸ்ட்டு மூர்த்தி தொட்ட மாடு தான் கொஞ்சம் சாதுவான மாடு.
உங்களுக்கு தெரியுமா, நம் நாங்கள் எல்லாருமே இதுக்கு சுற்றி தான் இருக்கோம். இது சுற்றினா இதுக்கு இதுக்கு நடுவில் நாங்கள் இருக்கோம். இதுக்கு நினைச்சா இந்நேரத்துக்கு நாங்கள் சத்தம்.
ஆமாம், நம்மளை சுற்றி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு ஆறு ஏழு மாடு. ஸோ இனி எல்லா மாடையும் லைட்டாக ஒரு சினிமேட்டிக் கிளிப் பார்த்துடலாம், சரிங்களா?
இந்தா இந்த இட்லி இது பாவம் கேட்டியா, நல்ல பிள்ளை. ஆ மண் மக்க மாடு இதாய வாழ்க்கை.
அலம்
அன்புடன் டேஷ் தயிர். இது ஒரு பாட்டு போடணுமே, இதுக்கு என்ன பாட்டு? இதோ பாட்டு போடுவோம்.
நீ போடு, அதெல்லாம் நான் போட்டுக்கலாம். நீ ஸோ மக்களே, ஸோ நம்ம வந்து அட்லாஸ்ட் நம்ம இன்னையோட டே எண்ட் ஆக போகுது. அதாவது இங்கே வந்து ஒவ்வொரு மாடு ஒவ்வொரு இனம். இதில் அந்த ஆக்ரோஷமாக அதில் வெள்ளை கலரில் இருக்கும்ல அந்த மாடு மட்டும்தான் நம்ம நாட்டு இனம் மாடு. அப்புறம் அங்கே அட்லாஸ்ட் அங்கே மேலே ஒன்று இருக்கிறது வந்து அது என்ன சொன்னார், ஜெர்சி, ஜெர்சி மாடு.
ஜெர்சி.
மேலே நிற்கிறது வந்து ஜெர்சி மாடு. இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்தோன்னா பணம் பணம் பனை மரம் யாருக்கா தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்களேன், இந்த இடத்துல ஃபுல்லாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இங்கே சுற்றி பனை மரம் ஒரு பத்துக்கு மேலே பனை மரம் நிற்கும். ஸோ இதான் இவர் இந்த இடத்துல தான் இவர் நம்ம மாட்டுகளெல்லாம் கெட்டியிருக்காரு. சாணம் வந்து உரம் தான், அது தெரியுமா? ஆமாம், அது சாணம் வந்து உரம். நீங்கள் வந்து செடிங்களுக்கோ இல்லை வாழைக்கோ, வாழை தென்னை மரம் எல்லாத்துக்கும் உரம் தானே? ஆமாம், எல்லாத்துக்குமே உரம். நம்ம பா மாட்டுக்கு புல் கொடுக்குறோம், அது நமக்கு சாணி தருது, சாணியை நம்ம உரம் தருது, உரமே. அதுக்கப்புறம் மறுபடியும் இது ஒரு ச ரீசைக்கிள் ரீசைக்கிள் பின் போல தான் இந்த.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் இந்த மரம் இது தெரியுதா? இது வந்து நம்ம இடத்து, எனக்கு இந்த பழம் பேர் தெரியாது. ஆனால் இது வந்து நம்ம த அந்த அண்டி பருப்பு கீழே ஒரு பழம் இருக்கும் பச்சையாக இருக்கும்போது, அண்டி பழம் தான் இங்கே ஊரில் உள்ளவங்க சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது. அதுக்கு ஒரு புல் எடுத்து போட்டு தான் போடுவாங்க. இல்லை காடி தண்ணி, அந்த காடி தண்ணி ஊற வெள்ளம் எல்லாம் சொல்லுவாங்க. ஊற வெள்ளம், காடி தண்ணி, அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, கஞ்சி வெள்ளம்.
கஞ் கஞ்சி வெள்ளம், கஞ்சி தண்ணி அப்படின்னு
அது கஞ்சி, அது அது சோறில் அந்த அப்படியே கடிச்சிருக்கிறது. அது ஒரு இடத்துல என்னெல்லாமோ சொல்லுவாங்க. சரி, வேற ஊரில் என்ன சொல்லுவாங்க, மாட்டுக்கு தண்ணி காட்டுறேன்னா, ஆ மாட்டுக்கு தண்ணி காட்டுறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இப்போ எல்லா மாட்டுக்கும் நாங்கள் தண்ணி காட்டிகிட்டு இருக்கோம்.
அதான் நம்ம இதுக்கப்புறம் நீ அந்த அண்ணன் வரட்டும், அவர்கிட்ட வந்து நம்ம வந்து டீட்டெயில்ஸ்லாம் கேட்க தெரிஞ்சுப்போம், சரிங்களா? ஸோ மக்களே, நம்ம சொன்ன போல் நம்ம இந்த அண்ணன் தான் நம்ம அவர் கூட இருந்து ஹெல்ப் பண்ணி ஃபஸ்ட்டு இவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டு நம்ம. ஸோ இவர் வந்து மொத்தம் எத்தனை மாடெண்ணா வச்சுருக்கீங்க?
எட்டெண்ணம்.
எட்டெண்ணா. இது எல்லாமே ஒரே வகையா இல்லை வேறு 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 வகை?
இல்லை, வேறு வேறு.
என்னென்ன வகை இருக்குது?
கிருளை பெரிய இனம், பின்ன ஜெர்சி, நாட்டு பசு,
கிருளை, பெரியண்ணா, அது ஜெர்சி, நாட்டு பசு. இதில் எது எது வந்து நம்ம ஊரில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள ஒரு மாடு?
வெள்ளை.
வெள்ளை மட்டும்தான் இல்லை.
ம் வெள்ளை அந்த வெள்ளை
அது வந்து இப்போ டெய்லியும் காலைல எத்தனை மணிக்கு எழும்பி பால் கறப்பீங்க?
மூன்றரை மணிக்கு ரெண்டு மாட்டு.
மூன்றரை மணி. எத்தனை மாட்டுக்கு? ரெண்டு மாட்டுக்கு தான் இல்லை. சரி, இப்போ உங்கள் கரெக்டாக இப்போ உங்கள் தூக்கம்லாம் எப்படின்னா காலைல நைட்டு எப்படி தூங்குவீங்க? மறுநாள்
நைட்டு எப்படியும் ஒரு பத்தரை பதினொன்று மணி ஆகும்.
அப்படின்னு பார்த்தா கூட ஒரு மூணு நாலு மணிக்கு தானே தூக்கம் வருது.
அவ்வளோதான் வரும், வேற என்ன பண்ணியது?
அப்போ மாடு வளர்த்துற எல்லா இதே தான்.
எல்லாம் அப்படிதான்
சரி சரி. அப்போ சாயங்காலம் அதுக்கப்புறம் அதுக்கு சாப்பாடு எடுத்து போடணும் அப்போ.
போடணும். ஆமாம்,
சரி சரி. அப்போ இதை ஒரு கூட உள்ள ஆளை பார்த்துருக்க போல நம்ம பார்த்துக்கணும், பார்த்துருக்க வேண்டியது இருக்கும்.
பார்த்துட வேண்டியதுதான்.
சரி, இப்போ இதனால பலன்கள் நிறைய இருக்குமா?
பலன் என்ன, நம்ம அப்படியே நம்ம வேலை நேர போக்கு நடக்கும், அவ்வளோதான். வேற என்னது, வெளிய லாபம் ஒன்றும் இருக்காது.
சரி, நீங்கள் அவர் ஆசைக்காக, சரி, இது நீங்கள் ஆசைக்காக வளர்த்துறீங்களா இல்லை உங்களுக்கு பிடிச்சதால அப்படியா?
பிடிச்ச நேரம் ஆசையும் அப்படி வளர்க்கியதுதான்.
சரி, அப்போ லாபத்துக்காக நீங்கள் வளர்த்தல.
டைம் பாஸ் ஆகும். ஆமாம்,
சரி சரி. இப்போ எத்தனை வருஷமா அந்த மாடெல்லாம் வளர்த்துட்டு இருக்கீங்க?
பத்து வருஷமா
பத்து வருஷமாவா? அப்போ அப்போ நான் எனக்கே நினைவு இல்லை, எனக்கு கூட அந்த டைம் நினைவு இல்லை. ஸோ பத்து வருஷமாக மாடை வளர்த்துறாரு, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி தான். ஸோ அதுவும் இல்லாமல் அவர் இவர் வந்து இன்னொரு வேலையும் பண்ணுறாரு, நம்ம மரம் மரம் வெட்டுறது.
மரம் வெட்டி.
அதுக்கப்புறம் மரம் விற்கிறதா இருந்தாலும் உங்கள்கிட்ட சொல்லலாம் தானே?
ம்.
ஆமாம், உங்கள் வீட்டில் மரம் வெட்டணும், மரம் விற்கணும் அப்படின்னா கூட இவரை இவர்கிட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இவர் நம்ம நம்பர் நம்ம கீழே கொடுக்குறோம். ஸோ நம்ம இதோட நம்ம விளாக் முடிச்சு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு மேக்ஸிமம் பிடிச்சிருக்கோம். காலைல நம்ம விடிய காலைல மூணு மணிலேருந்து கொஞ்சம் சாயங்காலம் வரைக்கும் எடுத்துருக்கோம். நம்ம வே அவ்வளோ வேலை எதுவும் பண்ணலை, மேக்ஸிமம் வேலை அவர் அண்ணன் தான் பார்த்தாரு. ஸோ மெயினாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதோட அடுத்த நம்ம விளாகில் பார்க்கலாம், சரிங்களா? So see you, tata, bye.